குலதெய்வத்தை எந்த கிழமையில் சென்று வழிபட்டால் முழுமையான பலன் கிடைக்கும் என்று தெரியுமா? குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்க வணங்க வேண்டிய கிழமை ஞாயிறு மற்றும் வியாழன். உங்கள் குலதெய்வம் சிவபெருமானாகவோ அல்லது சிவபெருமானுடன் தொடர்புடைய தெய்வங்களாகவோ இருந்தால் திங்கள் கிழமையோ வணங்க வேண்டும். முருகன் மற்றும் முருகனுக்கு தொடர்புடைய தெய்வமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வணங்க வேண்டும். பெருமாள் மற்றும் பெருமாளுடன் தொடர்புடைய தெய்வமாக இருந்தால் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை வணங்க வேண்டும். பெண் தெய்வமாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில் சென்று வழிபடலாம். நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது நீங்கள் நினைத்த காரியம் நடைபெற வேண்டுமென்றால் நிச்சயமாக வெள்ளம் வாங்கிச் செல்ல வேண்டும். வீட்டிலிருந்துதான் வெள்ளம் கொண்டு போக வேண்டும். நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதற்கு முன்னரே வீட்டில் நிச்சயமாக வெள்ளத்தை வாங்கி வைத்து மறுநாள் கொண்டு செல்ல வேண்டும். உங்கள் குலதெய்வம் இருக்கும் ஊரில் வெள்ளம் வாங்கக்கூடாது. குலதெய்வம் கோவிலில் இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தால் போதும், நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும்.